ஃப்ரைட் ஐட்டம்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க, அந்த கேஎஃப்சி சிக்கன் மாதிரி ஐட்டம்ஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ராகுவினுடைய karma அப்படின்றது தேவை. ஸோ ராகு கர்மானா அங்கே பூசம், விசாகம், சதயம் மாதிரியான நட்சத்திரங்கள் அதனோட இன்வால்மெண்ட்டு ஆறாம் பாவத்தோடவும் இல்லை பத்தாம் பாவத்தோடவும் சேர்ந்திருக்கணும். இல்லை ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் அதிபதி எய்தர் ஆறாம் பாவத்தோடவோ இல்லை பத்தாம் பாவத்தோடவோ சேர்ந்திருக்கணும். இந்த மாதிரி இப்போ ஸ்வீட் ஐட்டம்ஸ் இருக்கு, நிறைய பேஸ்ட்ரி ஐட்டம்ஸை சின்ன சின்ன தள்ளுவண்டியில போடுறாங்க, அந்த வேஃபில் மாதிரியான ஐட்டம்ஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டியில போட்டு விற்கிறக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இல்லை நீங்கள் கடை வச்சாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்வீட் ஐட்டம்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனோட karma அப்படின்றது இருக்கணும். சந்திரனோட கர்மாவோட சுக்கிரனோட கர்மாவும் அங்கே இருக்கணும். குறிப்பாக திருவா திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரம் இல்லை மூணாம் பாவத்தோட சேர்க்கை இல்லை பார்வை ஆறாம் பாவத்தோடவோ இல்லை லக்னத்தோடவோ இல்லை பத்தாம் பாவத்தோடவோ இருந்தால் மட்டும்தான் ஃபுட் பிஸ்னஸ், அந்த ஃபுட் பிஸ்னஸ்ல ஸ்வீட் ஐட்டம்ஸை நீங்கள் தொடவே முடியும். அண்டு நிறைய பேர் வந்து இந்த ஃபாரின் உணவுகள், அயல் நாட்டு உணவுகளை இங்கே பண்ணுறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான karma காம்பினேஷன் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய karma அப்படின்றது இருக்கணும். பூசம், விசாகம், சதயம் இல்லை ஒன்பதாம் பாவத்தோட சேர்க்கையோ பார்வையோ லக்னத்தோடு லக்னாதிபதியோடு இல்லை ஆறாம் பாவத்தோடு பத்தாம் பாவத்தோடு இருந்ததுன்னா வெளிநாட்டு உணவுகளை நீங்கள் தாராளமாக இங்கே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.